செல்வம் வாழ்க்கை அல்ல நிலையில்லாதது. ஆனால் நிலையான ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டால் மரணமில்லா பெருவாழ்வு. அடியனுக்கு மரணமில்லா பெருவாழ் கைகூடணும். அடியேன் மரணமில்லா பெருவாழ் பெறணும். நீ தான் அருள் செய்யு கேட்டுக்கிட்டே இருந்தா தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அது கேட்க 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 அவங்களே மனம் இறங்கி அருள் செய்வார். ஆக நம்ம சங்கம் உண்மையான சங்கம். என்ன காரணம், பொருளாதாரத்தை இருப்பு வைக்க மாட்டோம். கோடி கோடியாக வந்து கும்பிச்சாலும் சரி, அது மேலே ஒரு கடுகுத்தனோட விரும்ப மாட்டோம். இந்த அறிவு ஆசான ஆசையாக தான் வந்திருக்கு. இல்லைன்னா அந்த காசு மேலே ஆசை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ எனக்கு அந்த பொருள் பற்று இருந்துச்சுன்னா அந்த வருஷம் நடக்கும் அதெல்லாம். ஆக இதில் அந்த இந்த மாதிரி எல்லா பண்புகளையும் ஆசான ஆசையால் பெறணும். ஆக நீங்கள் எல்லாம் இந்த வெள்ளம் அவர் வந்திருக்கீங்க. இன்றைக்கி பருவமழை பெய்ய ஆசான அக அகத்தியசம் பூச்சி செஞ்சுருக்கோம். ஆக பருவமழை பெய்யணும், நாடே செழிக்கணும். நான் கேட்டுக்கிட்டேன், பருவமழை பெய்யுது எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும்ப்பா. பருவமழை பெய்யுது எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும்ப்பா. கண்கொள்ளா காட்சியாக காண வேண்டும்ப்பா. இப்போ எங்கே பார்த்தாலும் வறட்சியாக இருக்குது தாயே. மனமிறங்கி எனக்காக இந்த என்னோட பாவி வேண்டுகோளுக்காக, நான் பாவி தான் தாயே, மனமிறங்கி உன் திருவடி வணங்குறேன். எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும், கேணியெல்லாம் தண்ணி ஊறணும், எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும், பசுமையாக இருக்கணும்ப்பா. மனமிறங்கி அருள் செய், மனமிறங்கி அருள் செய்யு ஆசான் கேட்டிருக்கேன். இப்போ கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், தினமும் கேட்குறேன்.